தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டங்களில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். 2024 october மாதம் 9ஆம் தேதி முதல் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரையில் கிட்டத்தட்ட 119 நாட்கள் 4 மாத காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபம் ராசிக்குள் சுக்கிர பகவானின் வீட்டிற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பார். இதன் காரணமாக உங்களுக்கு என்னென்ன மாறுதல்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது என்பதை அலசி ஆராய்வோம் வாருங்கள். தனுசுராசி காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய குருபகவான். மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும் பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்களும் உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த தனுசுராசிக்குள்ளடங்கும். தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் பொது சேவை செய்வதில் சிறந்து விளங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகம் உடையவர்கள். இரக்க சுபாவம் கொண்டவர்கள். செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள். தனுசுராசிக்காரர்கள் அதிகம் படித்தவர்களாக இருப்பீர்கள். நீதி நேர்மைகளை பின்பற்றக்கூடியவர்கள் நீங்கள். ஆச்சாரம் அனுஷ்காரம் போன்றவற்றை அனுசரிக்கக்கூடியவர்கள் நீங்கள். குரு தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும்போது குருவினுடைய சுழற்சி வேகத்தின் மாறுபாட்டினால் சில நேரங்களில் பின்னோக்கி செல்வதை போன்ற நிகழ்வை வக்ரமென்று கருதப்படுகிறது. உண்மையில் குரு பின்னோக்கி செல்வதில்லை. குருபகவானின் வக்ரகாலகட்டத்தில் குரு சூரியனுக்கு வெகு தூரத்தில் இருப்பார். எனவே குரு சூரியனுடைய ஈர்ப்பு விசையை விட்டு வெகு தூரத்தில் விலகி இருப்பார் என்பதால் குரு வக்ரகாலத்தில் தன்னுடைய சுயவேகத்தில் இயல்புக்கு மாறாக அதிவேகத்தில் சுற்றுவார். குரு தன்னிச்சையாக தன்னுடைய சுயவேகத்தில் சுற்றும்போது குருபகவானுக்கு பலம் கூடுதலாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் பூமி குருவிற்கு மிக அருகாமையில் வருவதால் குருவின் பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அதாவது குருபகவான் அதிவிரைவில் அதிவேகத்துடன் பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிவேகத்துடன் பயணிப்பார். இந்த வக்ரகாலகட்டத்தில் குருபகவான் கூடுதல் சிறப்பு பலம் பெறுவார். ஏனெனில் சூரியனின் ஈர்ப்பு விசை கட்டுப்பாட்டை இழப்பார். சூரிய குடும்பத்தில் முழுமுதல் சுபகிரகமாக மிகப்பெரிய பெருங்கொண்ட சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக கருதப்படுவது குருபகவான்தான். நாம் வசிக்கின்ற இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் குருபகவான். எனவே குருபகவானை ஜீவகாரகன் என்று போற்றப்படுகிறது. குருபகவானிருக்குமிடம் பாழ் பார்த்த இடம் சிறப்பு என்று கூறுவார்கள். குருபார்வைக்கு பிரம்மாண்டமான சிறப்புகள் உள்ளது. குருபகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் பெறும். அந்த இடம் புனித தன்மை பெறும். குருபகவான் ஆன்மீககாரகன், பேரின்பக்காரகன். நேர்மை நீதி இவற்றையெல்லாம் பின்பற்றக்கூடியவர்கள் குருபகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த மே மாதம் 1ஆம் தேதி 2024 முதல் குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 2024 october மாதம் 9ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 4 மாத காலகட்டங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் குருபகவான் வக்ரநிலையில் சஞ்சரிப்பார்.
உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு குரு வந்த பிறகு தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடன் சுமை, தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, குடும்பத்தில் மருத்துவ செலவுகள், சிறு சிறு வழக்குகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் குருபகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது இருந்திருக்கும். ஏனெனில் ஆறாமிடமென்பது நோய், கடன், வழக்கு போன்றவற்றை குறிக்கக்கூடியது. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் இப்போது குருபகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் அதிக அளவில் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் குருபகவான் சஞ்சரிக்கும்போது கும்பல் கூட்டங்களில் செல்லக்கூடாது என்று கூறுவது உண்டு. ஏனெனில் அடுத்தவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனவே இந்த குரு ஆறிலிருக்கும்போது உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்தல் நல்லது. என்பது மட்டுமில்லாமல் அடுத்தவர்களை எளிதில் நம்புவதை முற்றிலுமாக தவிர்த்தல் நல்லது. 2024 october மாதம் 9ஆம் தேதி முதல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குருபகவான் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய இந்த 4 மாத காலகட்டங்களில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படும். இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். ஏனெனில் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய குருபகவானுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கு பலம் அதிகரிக்கும். உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பலம் அதிகரிக்கும். வக்ரம் பெற்ற குருபகவான் உங்களுக்கு இதுவரையில் ஏற்படுத்திக் கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் குரு வக்ரநிலை காலகட்டத்தில் நீங்கும். எனவே வக்ரநிலை குருபகவானால் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியான நிலையான அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் இனிதாக நடந்தேறும். குருபகவான் வக்ரநிலையிலிருக்கும்போது குருபகவானின் காரகத்துவங்கள் அந்த இடத்தின் ஆதிபத்தியங்கள் போன்றவற்றில் உங்களுக்கு ஈர்ப்பு ஏற்படும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் ராசியின் அதிபதி என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கிறார். ராசிக்கு அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரநிலை பெறுகிறார். எனவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் தொல்லைகள் விலகும். வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிப்பதற்கோ படிப்பதற்கோ ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். வெளிநாட்டிற்கு சென்று மேல்படிப்பு படிப்பதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமென்பது நோயை குறிக்கக்கூடிய ஸ்தானம். எனவே உங்களுக்கும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த அனைவருக்கும் உடல் ரீதியான உபாதைகள் தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும்.
குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த மருத்துவ செலவுகள் முற்றிலுமாக விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைக்க வேண்டிய எண்ணங்களும் சந்தர்ப்பங்களும் வசதி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருபகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவந்து விடுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தின் அதிபதியான சுகாதிபதியான குருபகவான் ராசிக்கு ஆறாமிடத்தில் வக்ரநிலை பெறுவதால் உங்களுடைய அம்மாவுக்கு இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் விலகும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடம் பலம் பெறுகிறது. நான்காம் வீட்டின் அதிபதியான குரு வக்ரநிலையிலிருப்பதால் நான்காமிடம் பலம் பெறும். எனவே உங்களுடைய தாயாருக்கு உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சொத்து வகையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு சுமூகமான முறையில் தீர்வு கிடைத்து லாபங்கள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் தடைபட்டுக் கொண்டிருந்த சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். எனவே தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டம் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய மனதில் நிம்மதி பிறக்கும். உங்களுடைய மனரீதியான உடல் ரீதியான ஆரோக்கியத்தில் சிறப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் திடீர் சுபச்செலவுகள் ஏற்படக்கூடிய யோகங்கள் உண்டு. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரநிலை பெறுவதால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் உறுதியாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருபகவான் பலம் பெறுவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இழுபறியான காரியங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். எந்த விஷயங்கள் இதுவரையில் முடியாமல் இருந்ததோ அவற்றில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முழுமையான திறமைகளை வெளிக்கொண்டு வந்து பயன்படுத்தி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஆர்வம் நிறைந்திருக்கும். எல்லாவற்றிலும் பற்றுதல் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தில் உங்களுக்கு பிடிப்பு அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகங்களும் வல்லமையும் உங்களுக்கு வக்ரநிலையிலிருக்கக்கூடிய குருபகவானால் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் சனிபகவான் அமோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வக்ரநிலை சனிபகவானாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களும் மாறுதல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்திருக்கும். உங்களுடைய முயற்சியால் மிகப்பெரிய உயர்ந்த அதிகாரியாக வருவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகள் இனிதாக கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி வக்ரநிலையிலிருப்பார். குருபகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரநிலையிலிருப்பார். ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகு பகவான் வக்ரநிலையிலிருப்பார். ராசிக்கு 10ஆம் இடத்தில் கேது வக்ரநிலையிலிருப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருடகிரகங்கள் எல்லாமே வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு என்பதை இந்த கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய முழுதிறமைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய யோகங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்ததை முடித்து அவற்றில் வெற்றிகளை காண முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்ப்புகள் கட்டுக்குள் வரும். நோய் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரியான பல்வேறு வகைகளான அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான ஆர்வம், யோகம், அதிர்ஷ்டம் என அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும்.